தமிழ் பேசும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எங்களுடைய MST School of Trading சார்பாக மாலை வணக்கம். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம், அது CRUDEOIL. இப்போ வந்து நேச்சுரல் கேஸ் பார்ப்போம். மறுபடியும் சொன்ன மாதிரி வேர்ல்டு வார் போயிட்டுருக்கு. மார்க்கெட்டில் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை. மார்க்கெட் திடீர்னு மேலே போக, திடீர்னு கீழே வருது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய MST iCore 2.0 indicator எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செட்டிங்ஸ்க்கு போகிறேன். டிஃபால்ட் செட்டிங்ஸில் போயிட்டு ரீசெட் செட்டிங்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு தெரியும், டாப்பில் 2 ஜோன் ஃபார்ம் ஆகிருக்கும், பாட்டமில் 2 ஜோனு ஃபார்ம் ஆகிருக்கும். மார்க்கெட் மேலேருந்து கீழே வந்து இந்த பை ஜோனு டச் பண்ணிச்சுன்னா நம்ம பை பண்ணணும். அப்படியே மேலே போச்சுன்னா செல் ஜோன் இருக்கும், அங்கே வந்துச்சுன்னா செல் பண்ணணும். இப்போ நமக்கு பையிலையும் ஆக்டிவேட் ஆகி டார்கெட் கொடுத்துருக்கு, மறுபடியும் பை ஆக்டிவேட் ஆகி டார்கெட் கொடுத்துருக்கு, மறுபடியும் இந்த இடத்துல செல்லு ஆக்டிவேட் ஆகி டார்கெட் கொடுத்துருக்கு, மறுபடியும் செகண்ட் பை ஆக்டிவேட் ஆகி டார்கெட் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம செய்ய வேண்டியது, பையே ஆக்டிவேட் ஆச்சுன்னா செல்லு கிடையாது, செல்லு ஆக்டிவேட் ஆச்சுன்னா பையே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் பண்ணணும். இப்போ நேச்சுரல் கேஸுங்கிறதுனால மினிமம் ஒரு பாயிண்டாவது ஸ்டாப் லாஸ் வரணும். இல்லை 2 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வேணும்னா நீங்கள் நார்மல் வச்சுக்கிங்க. அப்போ குறைந்தபட்சம் நமக்கு என்ன வேணும், ஒரு பாயிண்டாவது ஸ்டாப் லாஸ் வேணும். அப்போ ஸ்மால் வச்சா ஒரு பாயிண்ட் கிடைக்கும், நார்மல் வச்சா 2 பாயிண்ட் கிடைக்கும். பை ஆக்டிவேட் ஆகிறதுனால செல்லு கிடையாது. பையோட டார்கெட்டை எனேபிள் பண்ணுறோம். கூடவே extra target, buy target 4, buy target 5, buy target 6, இது மூணையும் எனேபிள் பண்ணியிருக்கோம். பாட்டம் 8 பாயிண்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் நம்மளுடைய செட்டிங்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக பாருங்கள். நான் பார் ரிப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ன ஆகுது அதுதான் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே அதான் ட்ரேட் பண்ணுறோம். உங்களுக்கு ட்ரெண்டு தெரியறதுக்காக தேவைப்பட்டால் நம்ம இது சூப்பர் ட்ரெண்டை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக பை ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பை ஆக்டிவேட் ஆன் இந்த இடத்துல பை ஆக்டிவேட் ஆகிருக்கு. 244.4, 244.4 வந்து லோ வந்திருக்கு. நம்ம என்ட்ரி வந்து 244.50, 10 பைசா என்ட்ரிக்கு அப்புறம் கீழே போயிட்டு அடுத்த 2 கேண்டிலே நமக்கு 3 டார்கெட்டும் கொடுத்துருச்சு. இன்னொரு தடவை பை ஆக்டிவேட் ஆச்சு, 3 டார்கெட் கொடுத்துட்டு 4 டார்கெட் கொடுத்து 5 டார்கெட் கொடுத்துட்டு 6வது டார்கெட் நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்போ 6வது டார்கெட்டுமே கொடுத்துருச்சு. எவ்வளோ அக்யூரசி பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு அக்யூரசிக்காக தான் நம்ம MST iCore 2.0 indicator வச்சுருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியது பயம் இல்லாமல் ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஒன்றும் அதிகமாக கிடைக்கல, ஆனாலும் நம்ம டார்கெட் கொடுத்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல நமக்கு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு புல்லிஷ் பின்பார் கிடச்சிருக்கு, ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடிங் எடுத்தால் கூட நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ இது போல் உங்களுக்கு ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே நம்முடைய MST iCore 2.0 இண்டிகேட்டருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க நம்மளுடைய எந்த வீடியோனாலும் பாருங்கள். ஒரு 2-3 வீடியோ தள்ளி பார்த்தீங்கன்னா complete training video, full training video அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், கற்றுக்குங்க, ப்ராஃபிட் எடுங்க. உங்களுடைய அனைத்து நாட்களும் லாபம் தரக்கூடிய நாட்களாக அமைவதற்கு எங்களுடைய MST school of trading சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.